இது வந்து நேரு காலம் இல்லை, இந்திரா காந்தி காலம் இல்லை, 60கள் இல்லை, 70கள் இல்லை, இது மோடியோட எரா. போன வாரம் நிலத்தடி நீருக்கு வரி போட போறாங்க மத்திய அரசாங்கம் சொல்லி ஒரு பொருளையை கிளப்பிட்டானுங்களா திருட்டு பசங்க, இந்த திராவிட அல்ல கைங்க. நிலத்தடி நீரில் நிலமே வந்து மாநில அரசு கட்டுப்பாட்டில் இருக்குது. அதில் எப்பறம் வந்து அதில் வர்ற தண்ணிக்கு வந்து மத்திய அரசாங்கம் வரி போட முடியும்னு ஒரு பைய கேள்வி கேட்டானா, ஒரு மீடியா அதை பற்றி பேசிச்சா? பேசலை. 5 லட்சம் கோடி கடன் வாங்கினதுல ஒரு மெட்ரோ திட்டத்தை கூட நிறைவேற்றுறதுக்கு வக்கு இல்லாத ஒரு வக்கற்ற அரசாங்கம் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். திரும்ப திட்டத்தை கொண்டு மத்திய அரசாங்கிட்ட ஒப்படைச்சானுங்க. ஒப்படைச்ச அடுத்த நாளே அதுக்கான ஜிஓ பாஸ் பண்ணி அது மத்திய அரசின் திட்டமாக விறுவிறுப்பாக இப்போ பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. நீ கேட்டால் கிடைக்கும். திராவிட மாடல் திருட்டு மாடல் திமுக ஆட்சி. அதை அவர்கள் செய்யாமல் புறம்போக்காட்டம் தூங்கிவிட்டு இன்னைக்கு வந்து ஒரு விபத்து நடந்ததுக்கு அப்புறம் மத்திய அரசே ஓ ரயில்வே துறையே அப்படின்னு பேசுறது எந்த விதத்தில் நியாயம்? இதற்கு மொழி தேவையில்லை, ஊமையாக கூட இருக்கலாம், பிரச்சனை இல்லை. பட் அங்கே நடந்த பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா,
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த நடிகரும் தேசியவாதியுமான நடிகர் ரவி அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் நாரதா மீடியா நேயர்களுக்கு எனது அருமையான வணக்கம். நாரதர் மீடியாவில் மிகவும் பிரசித்தி பெற்ற புகழ் வாய்ந்த ஒரு பேச்சாளர் திரு சின்னப்பா கணேசன் அவர்கள். அவர் தலைச்சிறந்த எழுத்தாளர், மூத்த பத்திரிகையாளர். 2 ஆண்டுகளுக்கு முன்பு மோடியும் தமிழகம் என்ற ஒரு நூலை எழுதி திரு அண்ணாமலை அவர்களால் வெளியிட்டு அது 5000 பிரதிகளுக்கு மேல் விற்று மிகப்பெரிய சாதனை படைத்து மோடியின் புகழை பட்டி தொட்டி எங்கும் கொண்டு செல்வதில் பெரும் பங்காற்றியவர் திரு சின்னப்பா கணேசன் அவர்கள். இன்று அவர்கள் இதுவரை திரைமொழியில் சொல்லப்படாத, திரைமொழியில் பேசுவதற்கு பயந்து நடுங்கியதற்கு முன்பாக அவர் திரைமொழியில் பேசப்படாத ஒரு இந்தியாவே உலுக்கி கொண்டிருக்கும் ஒரு பெரும் பிரச்சனையை எளிய மக்களுக்கும் கொண்டு செல்வதற்காக ஒரு திரைப்படத்தை உருவாக்கி தயாரிக்கிறதுக்கு முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார். அதற்கு நாங்கள் போட்டிருக்கக்கூடிய பட்ஜெட் 1 கோடி ரூபாய். அந்த 1 கோடி ரூபாயை க்ரோட் ஃபண்டிங் மூலமாக ஃபண்ட்ரைசிங் பண்ணி அந்த படத்தை எடுப்பதற்கான பெருமுயற்சியில் ஈடுபட்டு இருக்கிறோம். அதற்கு நாரதர் மீடியா உணர்வாளர்கள் திரு சின்னப்பா கணேசன் அவர்களுக்கு இயன்ற உதவியை நிதி உதவியை செய்ய வேண்டும். நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு பைசாவிற்கும் உங்களுக்கு அஃபீஷியலாக ஒரு அக்ரிமெண்ட் போட்டு தரப்படும். லாபத்தில் அதற்கான பங்குத்தொகை உங்களுக்கு வரும். நீங்கள் 100 ரூபாய் முதற்கொண்டு எவ்வளவு வேண்டுமானாலும் உங்களால் இயன்றதை கொடுக்கலாம். மிகப்பெரிய அது பேசப்படக்கூடிய வேண்டிய விஷயம். இதுவரை சினிமாவில் ஜாதி பிரச்சனை பேசினாங்க, மத பிரச்சனை பேசினாங்க, திமுக பற்றி போற்றி புகழ்ந்து பேசி படம் எடுத்திருக்கிறாங்க, எல்லாம் எடுத்திருக்கிறாங்க. ஆனால் ஒரு மிகப்பெரிய சமூக அவலத்தை யாரும் இதுவரை திரையில் சொல்லலை. அப்படியே அந்த விஷயத்தை தொற்றிருந்தாலும் எட்டு கட்டி தவறாக அதை கொண்டு மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கிற முயற்சிகள் தான் இங்கே நடந்திருக்கு. அந்த விஷயத்தை திரையில் பேச போகிறார். மிக அற்புதமான திரைக்கதை அமைத்திருக்கிறார்.
பேசப்பட வேண்டிய விஷயம், இந்த காலத்திற்கு ஏற்ற இந்த சமுதாய இளைஞர்களை திசை திருப்புவதற்கும் நல்வழிப்படுத்துவதற்குமாக உருவாக்கக்கூடிய ஒரு விழிப்புணர்ச்சி திரைப்படம். அந்த விழிப்புணர்ச்சி திரைப்படத்திற்கு உங்களால் இயன்ற நிதியுதவியை செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். திரு சின்னப்பா கணேசன் அவர்களுடைய தொலைபேசி எண் ஸ்கிரீனில் வரும். அதை பார்த்து அவரிடம் நேரடியாக தொடர்பு கொண்டு எப்படி பணம் அனுப்பணும், பணம் அனுப்புறதுக்கான உங்களுக்கான ஆதாரங்கள் எப்படி கிடைக்கும், என்ன ஏது என்ற முழு விவரங்களையும் நீங்கள் சின்னப்பா கணேசனிடமே கேட்டு தெரிந்து கொள்ளலாம். உங்களால் முடிந்த நிதியுதவியை அளித்து திரு சின்னப்பா கணேசனுக்கும் சமூகத்தில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய விழிப்புணர்ச்சிக்கும் நீங்கள் உறுதுணையாக இருப்பீர்கள் என்ற ஒரு தேசியவாதிகளாக உங்களை நம்பி வேண்டுகோளை வைக்கிறோம். உதவி செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். நீங்கள் கேள்வி கேளுங்க ஜி.
கண்டிப்பாக ஜி. ஆனால் தமிழகத்தில் தொடர்ந்து நம்ம துக்ககரமான நிகழ்வுகளையே தான் பார்த்துட்ருக்கோம். ரொம்ப மனதிற்கு வேதனையான சம்பவங்கள் தான் நடந்துகிட்டு இருக்கு. அதில் இப்போ பார்த்தீங்கன்னா பள்ளி வேன் மேலே ட்ரெயின் மோதினதுனால ஒரு பெரிய அசம்பாவிதமே நடந்திருக்கு. இதில் நீங்கள் என்ன இதற்கான காரணம்னு பார்க்குறீங்க? இன்னொன்று இங்கே ஒரு அதை வைத்து ஒரு மொழி அரசியல், அதில் வேலை செஞ்சவங்க ஒரு வடக்கன் ஹிந்திக்காரரு, அதனால் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை வருது போல ஒரு பேச்சு பொருளாகி இருக்கிறது. இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதலில் அந்த ரயில் விபத்தில் இறந்து போன பச்சிலம் குழந்தைகளுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த பச்சிலம் குழந்தைகளின் ஆன்மா சாந்தி அடைய ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறேன். அந்த பிஞ்சுகளை இழந்து வாழும் அவர்களுடைய பெற்றோர்களுக்கும் உறவினர்களுக்கும் அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய சக மாணவ மாணவிகளுக்கும் எனது ஆழ்ந்த வருத்தங்களை தெரிவித்துக்கிறேன். இது ஃபஸ்ட்டு. இதில் வந்து மிகப்பெரிய அரசியலை திராவிட முன்னேற்ற கழகம் செய்கிறது. மத்திய அரசின் அலட்சியம், கனிமொழி பேசியிருக்கிறாங்க. மத்திய அரசின் அலட்சியம், புத்தி வராது அப்படின்னு பேசியிருக்கிறாங்க. ஒரு நிகழ்வு நடந்துடுச்சு. அந்த நிகழ்வுக்கு காரணமாக சொல்லப்படுவது அங்கே வேலை செஞ்ச கேட் கீப்பர் ஒரு ஹிந்திக்காரன், அவனுக்கு தமிழ் தெரியாது, அதனால் தமிழ் தெரியாதனால அவன் தப்பு பண்ணிவிட்டான்.
ஆளூர் ஷானவாசம் இதுதான் சொல்லியிருக்கிறார்.
ஆமாம், முட்டாள்கள்லாம் அப்படி தான் சொல்லுவாங்க. கடைஞ்சடைச்ச முட்டாள்கள், திமுகவின் கைக்கூலிகள், இந்த மாநில மக்களை பற்றியும் இந்த இந்திய மக்களை பற்றியும் கவலை கொள்ளாத முட்டாள்கள் இப்படி தான் பேசுவாங்க. அவன் தமிழ் தெரிஞ்சா என்ன, அவனுக்கு தமிழ் தெரியட்டலன்னா அவனுக்கு இன்ஃபர்மேஷன் வரப்போது அவன் கேட்டை க்ளோஸ் பண்ண போகிறான். ட்ரெயின் போகணும், திரும்ப அவனுக்கு ஃபோன் வரும், அதை எடுத்துகிட்டு கேட்டை திறந்துட போகிறான். இதற்கு மொழி தேவையில்லை, ஊமையாக கூட இருக்கலாம், பிரச்சனை இல்லை. பட் அங்கே நடந்த பிரச்சனை என்னான்னு கேட்டிங்கன்னா, அங்கே ரொம்ப நேரமாக கேட்டு போடப்பட்டிருந்ததாகவும், டூ வீலரில் வந்து ரெண்டு பக்கம் பயங்கர கூட்டம் நின்றதான் எல்லாரும் சண்டை போட்டு சத்தம் போட்டு அவனை வந்து கேட்டை திறக்க வச்சுருக்காங்க அப்படின்னு ஒரு செய்தி சொல்லப்படுது. அந்த செய்தியை அந்த கேட் கீப்பர் சொன்னதாக ஒரு செய்தி வருது. பட் எனி காஸ்ட், இந்த கேட்டை திறந்து வைத்தது மாபெரும் தவறு. அந்த தவறுக்காக அந்த கேட் கீப்பருக்கு மரண தண்டனை கூட கொடுக்கலாம். அதில் நம்ம வந்து இருவேறுபட்ட கருத்து நமக்கு இல்லை. ஒரு பக்ருதீன் அலின்னு நினைக்கிறேன், ஜனாதிபதியாக இருந்தார். நேம் எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, சப்ஜெக்ட் டு கரெக்ஷன். அந்த ஜனாதிபதி ஒரு சாலையில் போயிட்டுருக்கிறாங்க. கேட் கீப்பர் கேட்டை போட்டுட்டான். ஜனாதிபதியின் பாதுகாவலர்கள் ஓடி சென்று ஜனாதிபதி வந்திருக்காரு, கேட்டை திறங்கன்னு சொல்லி போய் கேட்டிருக்கிறாங்க. இது வந்து நடந்த விஷயம், இன்சிடெண்ட்டு. ஒரு மிக பெரிய காங்கிரஸ்காரர் ஒரு பொது மேடையில் பேசி நான் ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி கேட்டிருக்கிறேன். அந்த பாதுகாவலர்கள் ஓடி போய் அந்த கேட் கீப்பர்கிட்ட ஜனாதிபதி நிற்கிறாரு, கதவை திறங்கன்னு. யார் வந்தால் எனக்கு என்ன, ட்ரெயின் போனால் தான் கேட்டை திறப்பன்ட்டு அந்த காவலர் கேட்டை திறக்கலை. திரும்ப கேட்டை திறந்ததுக்கு அப்புறம் வண்டி தாண்டி போய் ஜனாதிபதி அந்த கேட் கீப்பரை அழைச்சி அவனை பாராட்டி அவனுக்கு வெகுமதி கொடுத்துட்டு போனதாக அந்த பேச்சாளர் ஒரு பொது மேடையில் பேசினார். அந்த ஜனாதிபதி பேர் எனக்கு இது சரியாக டக்குன்னு இப்போ ஞாபகத்தில் வரல. இது போன்ற கடமை உணர்வுடன் பணியாற்றக்கூடிய கேட் கீப்பர்கள் மிகவும் முக்கியமானவர்கள். இதில் வந்து அவன் ஹிந்திக்காரனாக இருக்கான், தமிழ் தெரியாதனால தான் வந்துடுச்சு நடந்துடுச்சுன்னு சொல்கிறத நான் நம்பலை. இதை ஒரு மொழி பிரச்சனையாக்குவதையும் ஹிந்தி திணிப்பாக பார்ப்பதையும் ஹிந்திக்காரர்களுக்கு இங்கே வேலை கொடுப்பதாக பிரச்சனை பண்ணுவதையும் அப்படி அந்த பார்வையில் நான் பார்க்கல. ஆனால் மத்திய அரசாங்கம் இது போன்ற பணிகளுக்கு, மத்திய அரசு பணிகளுக்கு மாநில வாரியாக ஊழியர்களை தேர்வு செய்யணும். இப்போ வந்து ஒரு ரயில்வேக்கு 1 லட்சம் பணியாளர்கள் தேவைப்படுறாங்க. எந்தெந்த மாநிலத்துக்கு எத்தனை பணியாளர்கள் தேவைப்படுறாங்க, அந்தந்த மாநிலத்தை சேர்ந்தவர்களே அதுக்கு காம்படிட்டிவ் எக்ஸாம் வச்சு அவங்கள தேர்வு செய்கிறது போல் ஒரு விதிமுறைகளை உருவாக்கணும். இப்போ ரயில்வே ஸ்டேஷனில் போய் டிக்கெட் எடுக்க போகிறோம், எலக்ட்ரிக் ட்ரெயினுக்கு டிக்கெட் எடுக்க போனால் எங்கே போகணும்னு அவன் ஹிந்தியில் கேட்குறான், எங்கே போகணும்னு நம்ம தமிழில் சொல்கிறோம். கான்ட்ராவர்சி வருது, சண்டை வருது. டிக்கெட் கொடுக்குற இடத்துல கவுண்டர்லேயே அந்த பிரச்சனை இருக்குது. ஏன்னா இங்கே தான் திராவிட அல்ல கைகள்லாம் சேர்ந்துட்டு 70 வருஷமாக நம்மளை ஹிந்தி படிக்க விடாமல் தடுத்து நிப்பாட்டி 5 ஜென்ரேஷனுக்கு எடுத்து குட்டிச்சோறு பண்ணிட்டாங்க. நமக்கு ஹிந்தி தெரியாது, சரி நமக்கே தெரியாது, சாமானியனுக்கு எப்படி ஹிந்தி தெரியும்? தெரியாது. அப்போ டிக்கெட் கொடுக்குற இடத்துல இது போன்ற பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ டி நகர் ஸ்டேஷனுக்கு ஒருத்தர போனால் அங்கே ஹிந்தி தெரிஞ்ச ஒரு அம்மா உட்காந்து டிக்கெட் கொடுத்துட்ருக்குறாங்க. அவங்களுக்கு எக்மோர் தெரியுமா, பரங்கிப்பேட்டை தெரியுமா, கிண்டி தெரியுமா, என்ன தெரியும்? இதையெல்லாம் சீர்படுத்த வேண்டியது மத்திய அரசின் கடமையாக நினைக்கிறேன். இந்த சிஸ்டம் திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் உருவாகலை. சுதந்திரம் பெற்ற காலத்திலிருந்து அகில இந்திய அளவில் போஸ்டிங் போடப்படுது. அந்த அப்பாயின்மெண்ட்ஸே அப்படி தான் நடந்துகிட்டு இருக்குது சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்து. இதில் சிறிய திருத்தம் கொண்டு வந்து இந்த விதிமுறைகளை மாற்றி சட்டம் வேண்டுமானாலும் இயற்றி ஒரு மத்திய அரசின் பொது நிறுவனத்தில் பப்ளிக்கோட கனெக்ட் ஆகிற தொழிலை செய்யக்கூடிய ஊழியர்களை அப்பாயின்ட் பண்ணும்போது தமிழ்நாட்டிலிருந்து தமிழ்நாட்டுக்கான ஊழியர்கள்னா தமிழ்நாட்டு மட்டும், தமிழகத்தைச் சேர்ந்தவர்களை மட்டும் அப்பாயின்ட் பண்ணணும், ஆந்திராவுனா ஆந்திராவை சேர்ந்தவர்களை மட்டும் அப்பாயின்ட் பண்ணணும். அப்படி இல்லை வேற்றுமொழிக்காரர்கள் இங்கு பணியாற்ற வருகிறார் என்றால் அவர் கட்டாயமாக அந்த ரீஜனல் லாங்குவேஜை கற்றுக்கொண்டு பேசுவதை புரிந்து கொள்ளக்கூடிய தகுதி படைத்தவர்களாக நியமிக்கிறதுக்கு மோடி அரசாங்கம் இதற்கான பெருமுயற்சியை எடுக்க வேண்டும். அது இன்னைக்கு சொல்லி நாளைக்கு எடுக்கிற விஷயம் இல்லை, அது பெரிய லாங் ப்ராசஸ்ஸு. சட்ட திருத்தம் பண்ணு, நிறையா விஷயங்கள் அதில் இருக்குது. ஆனால் இதில் எனக்கு உடன்பாடு இல்லை. இப்படி அதர் லாங்குவேஜ் ஆட்களை கொண்டு வந்து பப்ளிக்கோட நேரடியாக தொடர்பு படுற பணிகளில் அமர்த்துவது இது. ஆனால் இது ஏதோ மோடி அரசாங்கம் வந்து 2014 தான் இப்படிப்பட்ட பிரச்சனையை பண்ணுறதாக திமுக காரன் கதை கட்டி விட்றான்.
அப்படி இல்லை. அது சுதந்திரம் அடைந்த காலத்திலேருந்து இது இப்படி தான் இருக்குது. ஸோ இதில் மாற்ற வேண்டும்னு கேட்குறதுல தவறு இல்லை. ரெண்டாவது, கேட்டை திறந்து வச்சான், கேட்டை சண்டை போட்டதுனால திறந்தான் அப்படின்றது விசாரணையின் இறுதியில் முடிவில் தெரிய வேண்டிய விஷயம். ஆனால் அந்த இடத்துல சுரங்கப்பாதை அமைக்கணும், மேலே ட்ரெயின் போகிறாப்புல கீழே அந்த டி நகரில் சப்பே இருக்குல்ல, சப்பே போடணும் அப்படின்னு சொல்லி அந்த பகுதி மக்கள் நீண்ட நெடு நாட்களாக போராடி வருகிறார்கள். அவர்கள் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு உபயோகிப்பாளர்கள் இருப்பாங்கள்ல, கன்சியூமர், ரயில்வே கன்சியூமர்ஸ் அசோசியேஷன் ஏதோ வச்சுருக்கிறாங்க. அந்த அசோசியேஷன் மூலியமாக கலெக்டருக்கு மனு கொடுத்துருக்காங்க. ஊர் பொதுமக்கள் கலெக்டருக்கு மனு கொடுத்துருக்குறாங்க 3-4 வருஷமாக. அந்த மனுவை வந்து கலெக்டர் டேபிள் கடியில் போட்டுட்டு அந்த சமயம் எந்த விதமான நடவடிக்கையும் மாவட்ட ஆட்சியர் எடுக்கலை. தெற்கு ரயில்வே தமிழக அரசுக்கு ஒரு கடிதம் எழுதி, இந்த இடத்துல நாங்கள் வந்து சப்பே போடுறதுக்கு நிதி ஒதுக்கிட்டோம், நீங்கள் இடத்த கையகப்படுத்தி கொடுங்கன்னு சொல்லி தமிழக அரசுக்கு சொல்லி 2 வருஷத்துக்கு மேலாவது அதை தென்னக ரயில்வே நேற்று அறிக்கையை வெளியிட்டாங்க. கலெக்டருக்கும் அவங்க இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க, தமிழக அரசுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அலட்சியமாக 3 ஆண்டுகளாக இதில் எந்த விதமான முயற்சியும் எடுக்காத தமிழக அரசு குற்றவாளியா, மத்திய அரசு குற்றவாளியா, இந்த கேட் கீப்பர் குற்றவாளியா, இல்லை தெற்கு ரயில்வே குற்றவாளியா, ரயில்வே டிபார்ட்மெண்ட் குற்றவாளியா? இதற்கு ஏன் நீங்கள் தமிழக அரசாங்கம் இந்த தெற்கு ரயில்வே கோரிக்கையை ஏற்று இடத்தை கையகப்படுத்தி கொடுத்து, இது வந்து சார் ரயில்வேக்கு வந்து அந்த ட்ராக்கை ஒட்டி இந்த பக்கம் 5 மீட்டர், இந்த பக்கம் 5 மீட்டர் தான் ரயில்வேக்கு சொந்தமான இடம். அந்த 10 மீட்டருக்குள்ளே சப்பே போட முடியாது. அந்த 10 மீட்டருக்குள்ளே இந்த பக்கம் ஒரு அரை கால் கிலோமீட்டர் வேணும், இந்த பக்கம் ஒரு கால் கிலோமீட்டர் வேணும். அந்த 300-400 அடி இருந்தால் தான் சப்பே போட்டு கனெக்ட் பண்ண முடியும். அதற்கான இடத்தை கையகப்படுத்த வேண்டிய நிலம் யார் கையில் இருக்குது? அது என்ன மத்திய அரசாங்கத்தின் கண்ட்ரோல்லையா இருக்குது? அது கன்கரன்ஸ் லிஸ்ட்லையா இருக்குது? அது ஸ்டேட் கண்ட்ரோல் இருக்குது. நிலம், நிலத்தடி நீர், இது எல்லாமே. போன வாரம் நிலத்தடி நீருக்கு வரி போட போகிறாங்க மத்திய அரசாங்கம் சொல்லி ஒரு பொருளையை கிளப்பிட்டானுங்களா திருட்டு பசங்க, இந்த திராவிட அல்ல கைங்க. நிலத்தடி நீரில் நிலமே வந்து மாநில அரசு கட்டுப்பாட்டில் இருக்குது. அதில் எப்பறம் வந்து அதில் வர்ற தண்ணிக்கு வந்து மத்திய அரசாங்கம் வரி போட முடியும்னு ஒரு பைய கேள்வி கேட்டானா, ஒரு மீடியா அதை பற்றி பேசிச்சா? பேசலை. சரி, நிலத்தை கையகப்படுத்தி கொடுத்திருந்தால் அங்கே சப்பே போடப்பட்டிருக்கும் 3 வருஷத்தில் இந்த விபத்தே நடந்திருக்காது. அங்கே ஒரு கேட் கீப்பருங்கிற ஆளே வந்திருக்க மாட்டான். அவன் ஹிந்தி தெரிஞ்சவனாக இருந்தான்னா, ஹிந்தி தமிழ் தெரியாதவனாக இருந்தான்னா அங்கே ஆளே தேவைப்படாது. மேலே பாட்டுக்கே ட்ரெயின் போக போகுது, கீழே பாட்டுக்கே வேனு, பஸ்ஸு, சைக்கிளுக்கு டூ வீலர் எல்லாம் போக போகுது, பிரச்சனை இல்லை. அந்த மக்கள் அதுக்காக நீண்ட காலமாக போராடிட்டு இருக்காங்க. தெற்கு ரயில்வே உங்களுக்கு கேட்கவில்லை என்றாலும், நாங்கள் நிதி ஒதுக்கிட்டோம் இடத்த கொடுங்கன்னு கேட்கலனாலும், மாநில அரசாங்கமே அங்கே உள்ள பிரச்சனையை பொதுமக்கள் போராடி இருக்காங்க, பொதுமக்கள் மனு கொடுத்துருக்குறாங்க. அதை மாநில அரசை கையில் எடுத்து தெற்கு ரயில்வேயிடம் கோரிக்கை வைத்து இதை எங்களுக்கு செய்து கொடுங்கள் என்று கேட்க வேண்டிய இடத்தில் இருப்பது திராவிட மாடல், திருட்டு மாடல் திமுக ஆட்சி. அதை அவர்கள் செய்யாமல் புறம்போக்காட்டம் தூங்கிவிட்டு இன்னைக்கு வந்து ஒரு விபத்து நடந்ததுக்கு அப்புறம் மத்திய அரசே, ஓ ரயில்வே துறையே அப்படின்னு பேசுறது எந்த விதத்தில் நியாயம்?
இது அண்ணி இல்லை சார், நாட்டில் வந்து கிட்டத்தட்ட வந்து 40,000த்துக்கு மேற்பட்ட லெவல் கிராசிங்ஸ் இருக்குது. இது ஆள் இல்லாத லெவல் கிராசிங் ஒரு 10,000 15,000 இருக்குது. ஆள் இருக்கக்கூடிய லெவல் கிராசிங் ஒரு 30,000த்துக்கு மேற்பட்ட லெவல் கிராசிங் இருக்குது. 2004இல் திரு நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்ற பிறகு ரயில்வே கிராசிங் அத்தனையும் சேஃப்டி ஜோனுக்குள்ளே கொண்டு வரணும்னு கிட்டத்தட்ட வருடத்திற்கு 2000 ரயில்வே கிராசிங்கை சரி பண்ணணும்னு நிதி ஒதுக்கி எல்லாத்துக்கும் சப்பே போட வேண்டிய இடத்துல சப்பே போட்டு மேலே வந்து பாலம் கட்ட முடிஞ்ச இடத்துக்கு பாலம் கட்டி சரி பண்ணி அதுக்கு நிதி கொடுத்து அந்தந்த மாநில அரசாங்கங்கள் இடம் கொடுத்து மத்திய அரசாங்கம் நிதி ஒதுக்கி அந்த பாலங்களும் சப்பேக்களும் கட்டப்பட்டிருக்குது. வருடத்திற்கு 2000 லெவல் கிராசிங் சரி பண்ணியிருக்கிறாங்க. இங்கே திமுக அரசாங்கம் படுத்து தூங்கி விட்டு அந்த நிதியை கேட்டு வாங்கி அந்த சரி செய்யாமல் இன்னும் எத்தனையோ லெவல் கிராசிங் இருக்குது சார். தமிழ்நாட்டில் இங்கே ஒரு ஆக்சிடென்ட் நடந்துருச்சு, அதனால அது பெரும் பரபரப்பாயிடுது. இதே போல் லெவல் கிராசிங் தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கில் இருக்குது. அதையெல்லாம் செப்பனு. இது வந்து நேரு காலம் இல்லை, இந்திரா காந்தி காலம் இல்லை, 60கள் இல்லை, 70கள் இல்லை, இது மோடியோட எரா. நீ ஒரு கோரிக்கை வச்சுன்னா அந்த கோரிக்கையை மோடி அரசாங்கம் ஏற்றுக்கொண்டு செயல்படுத்துவதற்கு தயாராக இருக்கிறது. ஆனால் நீங்கள் கோரிக்கையை வைக்கிறது இல்லை. இந்த மெட்ரோ ரெண்டாவது திட்டம் யாரோட திட்டம்னு சொன்னாங்க? மாநில அரசோட திட்டம்னாங்க. மாநில அரசோட திட்டத்துக்கு மத்திய அரசாங்கம் மெட்ரோங்கிறதுனால ஒரு நிதி உதவி, சிறிய நிதி உதவியை கொடுக்கும். அந்த பணத்தை கொடுக்கல, அந்த பணத்தை கொடுக்கல, அந்த பணத்தை கொடுக்கல, கூத்தடிச்சு மெட்ரோவுக்கு பணம் கொடுக்கல, பணம் கொடுக்கணும் ஒரு அரசியல் பண்ணானுங்க. தெளிவாக பதில் சொன்னாங்க. நீங்கள் இத்தனை பர்சன்டேஜ் பணி முடிச்சதுக்கு அப்புறம் எங்கள் ஃபண்டு இவ்வளோ வரும், நீங்கள் இத்தனை சதவீத பணிகளை முடிச்சாருக்கும் எங்கள் ஃபண்டு இவ்வளோ வரும், ஸோ பணி முடியிறப்ப பாக்கி பணம் நாங்கள் கொடுக்க வேண்டிய 700 லட்சம் கோடியை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி விளக்கம் சொல்லப்பட்டதெல்லாம் மறைத்து விட்டு மத்திய அரசாங்கம் மெட்ரோக்கு பணம் கொடுக்கல, மெட்ரோ 2க்கு பணம் கொடுக்கணும்னு பெரிய அரசியல் பண்ணானுங்க. இவங்களால மெட்ரோ செயல்படுத்த முடியல, பணம் நிதி ஒதுக்க முடியல, ஏன்னா கொள்ளை அடிக்கிறதுக்கே பணம் பத்தலை. அப்புறம் எப்படி மெட்ரோ திட்டம் திட்டுவானோ? 5 லட்சம் கோடி கடன் வாங்கினானுவோ. 5 லட்சம் கோடி கடன் வாங்கினதுல ஒரு மெட்ரோ திட்டத்தை கூட நிறைவேற்றுறதுக்கு வக்கு இல்லாத ஒரு வக்கற்ற அரசாங்கம் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் திரும்ப திட்டத்தை கொண்டு மத்திய அரசாங்கத்தை ஒப்படைச்சானுவோ. ஒப்படைச்ச அடுத்த நாளே அதுக்கான ஜிஓ பாஸ் பண்ணி அது மத்திய அரசின் திட்டமாக விறுவிறுப்பாக இப்போ பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. நீ கேட்டால் கிடைக்கும். அவங்க கேட்டு நீ கொடுக்கலங்கிறது ரெண்டாவது பிரச்சனை. இந்த இடத்துல லெவல் கிராசிங் நாங்கள் சப்பே போடுறோம், எங்களுக்கு இடம் கொடுங்கன்னு கேட்டது ரெண்டாவது ஆப்ஷன் வச்சு நீ ஏன் கேட்கல? இதற்கு மேலும் நான் தமிழக அரசு விழித்துக்கொண்டு எத்தனை லெவல் கிராசிங் நம்ம ஆள் இல்லாத லெவல் கிராசிங் இருக்குது, எத்தனை லெவல் கிராசிங் ஆளோட இருக்குது, அது எந்தெந்த லெவல் கிராசிங்கை உடனடியாக அது சப்பே போட்டோ பாலம் போட்டோ சரி செய்ய வேண்டிய இடத்தில் இருக்கிற ஆய்வு செய்து இமீடியட்டாக நீங்கள் போய் மத்திய அரசாங்கத்தை கொடுங்க, ரிப்போர்ட்டு கொடுங்க, நிதி தருவாங்க, வேலையை முடிச்சுட்டு போயிடுவாங்க. இதை ஏன் இதில் இன்ட்ரெஸ்ட் காட்டல தெரியுங்களா? இதில் இடம் கொடுக்கறதோட மாநில அரசாங்கோட சப்ஜெக்ட் முடிஞ்சிடும். அதுக்கு வந்து கான்ட்ராக்ட் விடுறது, அதுக்கு நிதி ஒதுக்குறது, அந்த சப்பே போடுற செலவெல்லாம் செய்ய போகிறது வந்து தெற்கு ரயில்வே. அதுலேருந்து கமிஷன் கிடைக்காது உங்களுக்கு. மாநில அரசாங்கம் இந்த பணத்தை கொடுத்து சப்பே போடுன்னு சொன்னால் அந்த சப்பே ஒரு மலையில் இடிஞ்சு கீழே விழுந்துடும்.
அந்த தரத்தில் தான் இவ்வளோ சப்பே போடுவானுவோம். இது மத்திய அரசின் திட்டம். ரயில்வே துறை வந்து கான்ட்ராக்டர் கொடுத்து அந்த கான்ட்ராக்டர் மூலயமா அந்த சப்பே போடுறதுனால தனக்கு கமிஷன் கிடைக்காதுங்கிறதுனால இவனை கண்டுக்காமல் இருக்கானுங்க. தப்பு ஃபுல்லாக நீங்கள் பண்ணிவிட்டு இடம் எடுத்து கொடுக்காம நிதி ஒதுக்கினதுக்கு அப்புறமும் நீங்கள் செய்யாமல், மக்கள் போராட்டத்துக்கு அப்புறமும் இதை நீங்கள் செய்யாமல், கலெக்டருக்கு மனு கொடுத்தும் நீங்கள் செய்யாமல், கலெக்டருக்கு சப் ரயில்வே தெற்கு ரயில்வே கடிதம் எழுதியும் கலெக்டர் கண்டுக்காம, மாநில அரசு தெற்கு ரயில்வே கடிதம் எழுதி நீங்கள் கண்டுக்காம இன்னைக்கு 3 உயிரை கொலை பண்ணிவிட்டீங்க. ஒரே குடும்பத்தில் சகோதர சகோதரி இறந்து போயிருக்காங்க. அவங்க எத்தனை கனவுகளோட எத்தனை ஆசை ஆசையாக பிள்ளையை வளர்த்துருப்பாங்க இந்த 10வது படிக்கிற வரைக்கும். இன்னைக்கு அந்த குடும்பமே வந்து துக்கத்தில் மூழ்கி கிடக்குது. இதில் வச்சு அரசியல் பண்ணுவேன். தவறு தவறுன்னு ஒத்துக்கிற மனப்பக்குவமே இல்லையே உங்களுக்கு. ஒரு பாலம் இடிந்து விழுந்ததுக்கு வந்து நரேந்திர மோடி மக்களிடம் மன்னிப்பு கேட்டார். சிவாஜி, மராட்டிய சிவாஜி சிலை கீழே விழுந்து காத்துல அதிகப்படியான காத்து வீசினதை சிலை சாஞ்சி போச்சு. பொதுமக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டார் நரேந்திர மோடி. தவறு எங்களது மன்னிச்சிங்கன்னாரு. அந்த மன்னிப்புக்கு மனநிலை திமுக திராவிட முன்னேற்றத்துக்கு இருக்கா? ஒரு 4 கோடி ரூபாய்க்கு பாலம் கட்டுறானுவோம், 4 மாசத்துல மலையில கரைஞ்சி உளுந்து போயிடுது. மன்னிப்பு கேட்டுதான் அந்த தமிழக அரசு பொதுமக்கள்கிட்ட. நீங்க செய்யற பணிகளும் உருப்படி கிடையாது. நீங்க மத்திய அரசாங்கத்தை எதுவும் முறையாக கேட்டு பெறுவது கிடையாது. எங்களுக்கு 1 ரூபா வரி கட்டினா 21 பைசா கிடக்குன்னு பொய் சொல்லி மக்களை ஏமாற்ற வேண்டியது. திருட்டு அயோக்கிய பசங்க சார் இவனுங்க. இடையில என்ன இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை போணுச்சு இல்லை, சமஸ்கிருதத்துக்கு வந்து 900 கோடி நிதி ஒதுக்கி விட்டார்கள், தமிழுக்கு 100 சொச்சம் கோடி தான் நிதி ஒதுக்கி இருக்கிறார்கள், தமிழை புறக்கணிக்கிறது, தமிழர்களை புறக்கணிக்கிறது பாரதிய ஜனதா கட்சி, தமிழுக்கும் தமிழர்களுக்கும் துரோகம் செய்கிறது பாரதிய ஜனதா கட்சி அப்படின்னு சொன்னால, மாநில அரசே, இந்த திருட்டு திராவிட மாடல் அரசே சமஸ்கிருத வளர்ச்சிக்காக 16 கோடி 6 கோடியே நிதி ஒதுக்கியிருக்காங்க. நீ ஏன் சமஸ்கிருதத்துக்கு நிதி ஒதுக்குன? இப்படி எல்லா பிரச்சனையும் அரசியல் செஞ்சு அரசியல் செஞ்சு அரசியல் செஞ்சு மக்களை முட்டாள்கள் என்று நினைத்து கொண்டு நீ செய்யக்கூடிய அரசியல் எல்லாம் இன்னைக்கு டிஜிட்டல் யுகத்தில் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று சென்னையில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் அடுத்த 10வது நிமிஷம் கோடி குக்கிராமத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு செய்தியாக சென்று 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 சேர்ந்து விடுகிறது. இப்படியெல்லாம் பொய் சொல்லி மக்களை நீ ஏமாற்ற முடியாது. இந்த 3 உயிர்கள் பறிபோனதற்கான காரணம் தமிழக அரசு மட்டுமே. தமிழக அரசின் அலட்சியமும் அந்த மாவட்டத்தின் கலெக்டரும் தான். அவர்கள் இந்த மாவட்ட கலெக்டரை இம்மீடியட்டாக அங்கேருந்து இடமாற்றம் செய்யணும், சஸ்பெண்ட் பண்ணணும். ஏன் மனுவை வாங்கிட்டு சும்மா இப்போதான் மனுவை ஆராய போகிறாங்களாம். தெற்கு ரயில்வே எழுதிய கடிதத்தை இப்போதான் ஆராய போகிறாராம் கலெக்டர். பத்திரிகையாளர்கிட்ட சொல்றார், அந்த கலெக்டரை சஸ்பெண்ட் பண்ணுங்கிற, அப்போதான் அடுத்த கலெக்டருக்கு புத்தி வருங்கிற. ஒரு பொதுமக்கள் பிரச்சனை, நூற்றுக்கணக்கான பள்ளி வாகனங்கள் செல்லக்கூடிய ஒரு ரோடு, மக்கள் வந்து பெரிய அவதிக்குள்ளாயிராங்க 100 வருஷமா அப்படின்னா அந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கான முயற்சியை மாநில அரசாங்கம் எடுக்கணும், அங்கே இருக்கிற கலெக்டர் எடுக்கணும். 2 பேரும் தூங்கி விட்டு 3 பேர் செத்து போனதுக்கு ஒரு பழியை தூக்கி ரயில்வே மேலே போடுறீங்களே, ஏதாச்சும் நியாயம் இருக்கா? பழியை தூக்கி மொழி பிரச்சனை மேலே போடுறீங்களே, ஏதாச்சும் அயோக்கியத்தனம் இல்லது? மொழி பிரச்சனையா சார் இது? மொழிக்கும் இதுக்கு என்ன சார் சம்பந்தம்? ஹிந்திக்காரனா இருந்தா என்ன சார்?
அவனை போட்டு அடித்து துவம்சம் பண்ணி அந்த ஆவி அவன் உட்காந்துருக்க ரூமை போட்டு அடித்து நொறுக்கணும். அதெல்லாம் உணர்ச்சி வேகத்தில் நடக்கிற விஷயம்தான். அதெல்லாம் தடுக்கலாம் முடியாது, அதெல்லாம் தடுக்க முடியாது. இந்த நேத்தியே இன்னொரு இன்சிடென்ட்டு, ஒரு அப்பா ரெண்டு குழந்தைகளை அழைச்சிக்கிட்டு பைக்கில் போகிறாரு. பின்னாடியே வந்த டிப்பர் லாரி தட்டிட்டு ரெண்டு குழந்தைகள் டயர் மேலே ஏறி செத்து போயிட்டாங்க. இதுக்கு எந்த மொழி பிரச்சனை காரணம்? டிப்பர் லாரிக்காரன் ஹிந்திக்காரன் சொல்ல போறீங்களா? டிப்பர் லாரிக்காரன் வந்து அவன் லெஃப்டில் அழகாக போகிறாரு, அந்த அப்பா ரெண்டு குழந்தைகளை அழைச்சிட்டு பைக்கில் போகிறாரு, பின்னாடியே வந்தவன் மோதிவிட்டான். இதுக்கு எந்த மொழி பிரச்சனை காரணம்? இதுக்கு எந்த மொழியியல் வல்லுநர்கள் காரணம்? இதில் எதுக்கு ஹிந்தி வந்துச்சு? அதில் இது விபத்து. ஆனால் அவன் அலட்சியமாக இருந்ததற்கு அந்த கேட் கீப்பருக்கு மிகப்பெரிய தண்டனை கொடுக்கணும். அதில் மாற்று கருத்தே இல்லை. அவன் ஹிந்திக்காரனாக இருக்கான், தெலுங்குக்காரனாக இருக்கான், மலையாளத்தனாக இருக்கான், தமிழனாக இருக்கான், எவனாக இருந்தாலும் சரி, அவன் கடமையை அவன் செய்ய தவறினான். அதனால் அவனுக்கு மிகப்பெரிய தண்டனை கொடுக்க வேண்டும் என்பது இருவேறுபட்ட கருத்தல்ல. ஆனால் அந்த விபத்து நடந்ததற்கான காரணம் முக்கால் முழுசுமே தமிழக அரசினுடைய அலட்சியம் என்பதை குற்றம் சாட்டுறேன்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.